நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை இரண்டு லட்சம் ஏக்கரில் பயிரிட விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக திரு வெங்கடேசன் சன் ஆஃப் கொம்மன், திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து. அடுத்ததாக புகழேந்தி சன் ஆஃப் கந்தசாமி, திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்து. அடுத்ததாக பவானீஸ்வரி ஒய்ஃப் ஆஃப் அர்ஜுனன், காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து.
மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற திட்டத்தை முதலமைச்சர் தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு உர தொகுப்புகளையும் அவர் வழங்கி வருகிறார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் கண்ணன். கண்ணன், விவரங்களை சொல்லலாம்.
தமிழ்நாடு அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான வேளாண் நிதிநிலை அறிக்கையில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஒரு முக்கிய அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பின்படி முதலமைச்சரின் மண்ணுயிர் காத்து மண்ணுயிர் காப்போம் என்ற புதிய திட்டம் இருபத்தி ரெண்டு இனங்களும் இரண்டாயிரத்தி இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த திட்டத்தில் மிக முக்கியமாக இரண்டு ஏக்கரில் பசுந்தாள் உரம் பயிரிட இருபது கோடியும், நிரந்தர மண்புழு உர தொட்டிகள் அமைத்து மண்புழு உரம் தயாரிக்க ஐந்து கோடியும், முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கல்லர் நிலங்களை சீரமைக்க பதினஞ்சு கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று மொத்தம் இருபத்தி ரெண்டு இனங்களில் மொத்தம் இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை செயல்படுத்தப்படும் என்று எம் ஆர் கே பன்னீர்செல்வமானது அறிவித்திருந்தார். இந்நிலையில் அந்த திட்டத்தை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆனது தொடங்கி வைத்துள்ளார். அதன்படி இரண்டு லட்சம் ஏக்கரில் பசுந்தாள் இடம் பயிரிட இருபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் நாலாயிரம் மெட்ரிக் டன் பசுந்தாள் உர விதைகளை விவசாயிகளுக்கு விநியோகம் செய்யும் வகையில் முதலமைச்சர் தற்போது அந்த மண்ணுயிர் காப்போ காத்து மண்ணுயிர் காப்போம் திட்டத்தை தொடங்கி வைத்துள்ளார். இதை தவிர்த்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வேளாண் பொறியியல் துறை சார்பில் பல்வேறு வாகனங்களையும் தொடங்கி வைத்துள்ளார். அதன்படி குறைந்த வாடகையில் விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக டிராக்டர்கள், கொத்து கலப்பைகள் மற்றும் ரோவட்டர்களை வழங்கியும் தொடங்கி வைத்துள்ளார். மேலும் கிராமப்புற இளைஞர்களுக்கு டிராக்டர் டிராக்டர் இயக்குவதற்கான பச பயிற்சியை அளித்திடுவதற்கான டிராக்டர்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து தொடங்கி வைத்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.